சங்கப்பலகை அன்புள்ளங்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கமும். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது பொருள் இலக்கணம் ஆகும். அதாவது செம்மொழியாம் நம் தமிழுக்கே உரிய சிறப்பு என்னவென்றால் அது பொருள் இலக்கணம்தான். பொருள் இலக்கணம் ரெண்டு வகைப்படும். அது அகப்பொருள், புறப்பொருளாம். சங்ககால தமிழர் நிலங்களை ஐவகையாக பிரித்து கொண்டனர். அவர்கள் வாழும் முறைமைக்கேற்ப முதல் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என பகுத்து வைத்தனர். முதல் பொருள் என்னவென்றால் நிலமும் பொழுதும் ஆகும். பொழுது சிறுபொழுது, பெரும்பொழுது என வகைப்படுத்தப்பட்டுள்ளது. பெரும்பொழுது என்பது ஓர் ஆண்டின் கூறுபாடு, சிறுபொழுது என்பது ஒரு நாளின் கூறுபாடு. ஒவ்வொரு பெரும்பொழுதும் ரெண்டு திங்கள் கால அளவுடையது. கருப்பொருள் என்பது என்னவென்றால் ஒவ்வொரு திணைக்குரிய மக்களின் ஊர், தெய்வம், உணவு, தொழில் இன்ன பிறவற்றை குறிக்கும். உரிப்பொருள் என்பது என்னவென்றால் அந்தந்த திணைக்குரிய மக்களின் ஒழுக்கமாகும். அதாவது திணை என்றாலே ஒழுக்கம்தானே. இதை பற்றி விரிவாக இந்த பதிவில் நாம் காண இருப்போம். வாருங்கள். ஐந்து வகை நிலங்களுக்குரிய நிலம், சிறுபொழுது, காலம், தொழில், உணவு இந்த மாதிரி அந்த மக்களுடைய பழக்க வழக்கங்களை பொறுத்துக அமைப்பிலே நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். முதல் வினா நிலத்தை பற்றியது. ஐந்து வகை நிலங்கள் எதை குறிக்கின்றன? முதலாவது, அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இவற்றிற்குரிய நில அமைப்பு எத்தகையதாக இருக்கின்றது? குறிஞ்சி என்பது சரியான விடையை சொல்கிறேன். குறிஞ்சி மலை, மலையும் மலை சார்ந்த இடம். முல்லை காடும் காடு சார்ந்த இடம். மருதம் வயலும் வயல் சார்ந்த இடம். நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடம். அடுத்ததாக பாலை என்ற ஒரு இடம் இருக்கிறது. அது சுரமும் சுரம் சார்ந்த இடம் என்று சொல்கிறார்கள். சுரம் என்பது இந்த இடத்திலே நாம் குறிஞ்சியும் முல்லையும் திரிந்தது பாலை என்ற அமைப்பிலே பார்க்கிறோம். அதனால் குறிஞ்சி என்பது மலை. சரியான விடை. இந்த ஐந்து விடைகளிலே சரியான விடை ஒன்றாவது. ஆ மூன்று, ஆ நான்கு, இ ஒன்று, இ ஐந்து, உ இரண்டு. இதுதான் சரியான விடை. அடுத்தது சிறுபொழுது பார்க்க இருக்கிறோம். இந்த ஐந்து வகை நிலங்களிலே குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலையில் சிறுபொழுது எத்தகையதாக இருக்கிறது என்று பார்ப்போம். குறிஞ்சி என்பதற்கு சிறுபொழுது யாமம், முல்லை மாலை, மருதம் மருதம் என்பது வயலும் வயல் சார்ந்த இடம், அதனால் அது வைகறை. நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடம், அதனால் அது ஏற்பாடு.
அடுத்தது பாலை. பாலை என்று ஒரு நிலம் இல்லை, இருந்தாலும் அதற்கு என்று ஒரு சிறு பொழுது இருக்கிறது. ஏனென்றால் வறட்சியான பகுதி, அதற்கு நண்பகல். இப்பொழுது குறிஞ்சி மலையும் மலை சார்ந்த இடம் என்று சொல்லும் பொழுது ந நள்ளிரவில் யாமம் என்று சொல்லப்படுகிறது. திணைப்புனம் காக்கச் செல்வர் ஆடவர், அதனால் யாமம். முல்லை என்பது பசுக்களை மாலையிலே அவர்கள் ஓட்டி வந்து தன்னுடைய இல்லத்திற்கு வருவர், அதனால் அது முல்லை என்பது மாலைக்குரிய சிறுபொழுது. மருதம் என்பது வைகறை, வைகறையில் எழுந்து வயலும் வயல் சார்ந்த இடமான வயலுக்கு வேலைக்கு உழவன் செல்வான், அதனால் வைகறை. நெய்தல் என்பது கதிரவனுடைய கதிர்கள் சாய்ந்து விழக்கூடிய இடம், அதனால் அது ஏற்பாடு. பாலை என்பது அவர்கள் பிழைப்பிற்காக வெயில் காலத்தில், அதாவது மலையின் மலைப்பாங்கான இடமும் காடு சார்ந்த இடத்திலையும் தன்னுடைய வாழ்க்கை முறையை அமைத்துக்கொள்ள இடம்பெயர்வர், அதனால் அது நண்பகல். அதனால் சரியான விடை குறிஞ்சி என்பது யாமம், அதாவது ரெண்டு அ, ஆ என்பது நான்கு, இ என்பது ஐந்து, ஈ என்பது ஒன்று, உ என்பது மூன்று. இதுவே சரியான விடை. மூன்றாவது வினா காலம், அதாவது இரண்டு திங்கள் உடையது ஒரு பருவம் என்று சொன்னோம். அந்த அடிப்படையில் ஒரு ஐந்து வினாக்கள் கொடுக்கப்பட்டன. முன்பனி, முதுவேனில், கார், இளவேனில், கூதிர் இப்படி கொடுக்கப்பட்டுள்ளது. அது எந்தெந்த மாதங்களுக்குரியது என்று நாம் பொருத்தி பார்ப்போம். ஆ என்று சொல்லப்படுகின்ற அந்த முன்பனி காலம் எது என்று சொல்லும் பொழுது நாம் இந்த இடத்துல மார்கழி என்று சொல்கிறோம். பனி மார்கழி. முது வேனில், முது வேனில் என்பது முதுமையான வேனில், அதாவது வேனில் காலம் குறைவாக இருக்கும் என்று சொல்ல கற்பனை செய்து கொள்ள வேண்டும். முது வேனில். இந்த முது வேனில் என்று சொல்லப்படுவது ஆனி மாதம், முது வேனில். அடுத்து ஈ கார்காலம். ஈ கார்காலம் என்பது இந்த இடத்துல மழைக்காலம். கார் என்றால் மழை, அது வந்து நமக்கு ஆவணி, ஆவணியில் தான் தொடங்கும், காற்று மழையும் தொடங்கும். அதனால் அது மழைக்காலம். ஆவணி, புரட்டாசி இதெல்லாம் மழைக்காலம். அதனால் அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது இளவேனில். இளவேனில் என்று சொல்லும்போது இளமையான வேனில், அதாவது மிகவும் கொடுமையான ஒரு வெயில் காலம். அதனால் இளவேனில் என்பது என்ன என்றால் சித்திரை சித்திரை சித்திரையில் தான் வெயில் அதிகம். இந்த கால பருவத்தில் சில மாற்றங்கள் ஏற்படலாம், ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் அக்காலத்தில் தமிழர்கள் வந்து மழை அதிகமாக பெய்யக்கூடிய ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். அதனால் அது இளவேனில் என்பது சித்திரை. அடுத்து கூதிர் காலம். இந்த கூதிர் என்றாலே கூதல் காலம், கூதல் அடிக்கிறது என்று சொல்வார்கள், குளிர். இந்த கூதிர் காலம் என்பது என்ன என்றால் கார்த்திகை. கார்த்திகையில் கனமழை பெய்யும் என்று சொல்வார். அது கூதிர்காலம் தொடங்குகின்றது, குளிர்காலம் தொடங்குகின்றது. அதனால் விடை இரண்டு, அதாவது அ நான்கு, ஆ ஒன்று, இ இரண்டு, ஈ ஐந்து, உ மூன்று.
இதுதான் சரியான விடை. அடுத்த வினா, தொழில். அந்த ஐந்து நிலங்களிலும் வாழக்கூடிய மக்கள் என்ன வகையான தொழில்களை மேற்கொண்டிருந்தார்கள் பார்க்கலாமா? குறிஞ்சி மலை மலை சார்ந்த இடம் இல்லையா, அதனால் அங்கே தேனெடுத்தல். அடுத்து முல்லை. முல்லை என்பது பசுக்களை அவர்கள் மேய்த்து வாழ்கின்ற ஒரு காலகட்டம். அதனால் அவர்கள் சிறு தானியங்களை விதைத்து அதனுடைய உணவை உண்டு வந்திருக்கார்கள். அதனால் அந்த தொழில் செய்கிறார்கள். வரகு விதைத்தல், அதாவது வரகு என்பது சாமை, இந்த மாதிரி சிறுதானியங்களை விதைத்து தொழில் செய்து வாழ்ந்திருக்கிறார்கள். அடுத்தது மருதம். இந்த மருதம் வயலும் வயல் சார்ந்த இடம், அவர்களுக்கு பிரச்சனை இல்லை. அப்போ அங்கே அவர்கள் என்ன தொழில் செய்திருப்பார்கள் என்றால், அதாவது நெல் அரிதல், கடாவிடுதல், இந்த மாதிரிலாம் தொழில் இருக்கும். நெல் அரிதல் என்று சொன்னால் அங்கே தான் செந்நெல் வெண்ணெல் என்று சொல்லக்கூடிய அரிசி கிடைக்கின்றது. அதில் வ வயலிலே ஒரு உழவு தொழிலை மேற்கொள்கிறார். அதான் நெல் அரிதல். ஐந்தாவது நெல் அரிதல். அடுத்தது வந்து நெய்தல் நிலம். இந்த நெய்தல் நிலத்தில் அவர்கள் என்னவாக செய்திருப்பார்கள்? அவர்கள் மீன் இந்த கடலில் கிடைக்கக்கூடிய பொருட்களை தானே வந்து வாழ்ந்திருப்பார்கள். அதனால் உப்பு விற்றல், அதாவது கடலில் மீன் உப்பு எல்லாம் கிடைக்கும் இல்லையா, அதை விற்று அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா பாலை. இந்த பாலையில் அவர்களுக்கு வந்து ஏற்கனவே பஞ்சம், அதனால் அவர்கள் ஊரை விட்டு செல்கிறார்கள். பிரிதலும் பிரிதல் நிமித்தம் தான் அதனுடைய ஒழுக்கம். அந்த மாதிரி இருக்கும்போது தொழில் அவர்களுக்கு அமையாது. அதனால் அவர்கள் என்ன செய்வார்கள்? வழிப்பறி செய்வார்கள், சூறையாடல், அதாவது ச யார் செல்கிறார்களோ கொஞ்சம் பொருள் ஈட்டி அந்த பொருட்களை கவர்தல், சூறையாடுதல், இந்த மாதிரி தொழிலை செய்து அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அதாவது உணவுக்காக அந்த மாதிரி செய்திருக்கிறார்கள். ஆக விடை குறிஞ்சி என்பது தேனெடுத்தல், முல்லை என்பது வரகு விதைத்தல், மருதம் என்பது நெல் அறிதல், நெய்தல் என்பது உப்பு விற்றல், பாலை என்பது சூறையாடல். இதுவே சரியான விடை. மூன்று எண்ணானது சரியான விடையாக அமைந்துள்ளது. இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது குறிஞ்சி, அதனுடைய உரிப்பொருள், அதாவது ஒழுக்கம். அந்த நில மக்களுடைய ஒழுக்கத்தை வரையறுத்திருக்கிறார்கள். அது என்ன என்று பார்க்கலாம். குறிஞ்சி என்பதற்குரிய ஒழுக்கம் என்றால் அது வந்து புணர்தல். அதாவது புணர்தல் என்று சொன்னால் சேர்ந்து வாழ்தல் என்று பொருள். குறிஞ்சி நில மக்கள் தொழிலுக்காக சில நம்ம சமயம் பிரிந்திருந்தாலும் கூட அவர்கள் இணைந்தே வாழ்ந்திருக்கிறார்கள். புணர்தலும் புணர்தல் நிமித்தமும். அடுத்தது முல்லை. இந்த முல்லையில் வந்து அவர்களுடைய முக்கியமான தொழில் பசுக்களை மேய்த்தல். அதனால் அவர்களுடைய பிரிவு என்று, அதாவது தலைவி தன்னுடைய இருப்பிடத்திலிருந்து மாலையில் வந்து விடுவான் என்று நம்பிக்கையில் இருப்பாள். அவன் பிரிவை பொறுத்து கொள்வாள், ஆற்றி இருப்பாள், மனதை தேற்றி இருப்பாள். அதுதான் இருப்பாள். இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். அடுத்து பார்த்திங்கன்னா மருதம். இந்த மருதத்தில் என்ன நமக்கு ஒழுக்கம் கொடுத்துருக்காங்கன்னா, மருதத்தில் ஊடலும் ஊடல் நிமித்தமும் கொடுத்துருக்காங்க. ஊடல் என்று ஏன் வருகிறது என்றால் பிணக்கு, சண்டை. இல்லறத்திலே உழவு தொழிலை மேற்கொண்டிருப்பான். அதே போல் அங்கே நகர்ப்புறமும் அமைகிறது மருதத்தில். அவன் என்ன செய்வான் என்றால் நகர்ப்புறத்தில் பொழுதை போக்குவதற்காக இல்லத்தை விட்டு சென்று விடுவான். இரவு பொழுது அங்கே இருந்து விட்டு அதிகாலையில் வீட்டிற்கு வருவான். தன்னுடைய இல்லத்திற்கு திரும்புகின்ற அதனை செயலை கண்டித்து ஊடலும் ஊடல் நிமித்தம் தலைவி ஊடல் கொள்வாள். ஆனால் ஊடலும் ஊடல் நிமித்தமும். அடுத்தது நெய்தல் நிலம். இந்த நெய்தல் நிலத்தில் அவர்களுடைய தொழில் என்ன? கடலுக்குள் சென்று மீன் பிடித்து வருவது. அப்போ இந்த மாதிரி ஒரு சூழலில் தண்ணீர் தேடி, நம்ம ஏற்கனவே ஒரு திரைப்பட பாடலில் தரைமேல் இருக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தான், கரைமேல் இருக்க வைத்தான் எங்களை கண்ணீரில் வாழ வைத்தான் என்று ஒரு பாடல் இருக்கும் திரைப்படத்தில். அந்த மீனவர்களுடைய வாழ்க்கை சொல்லக்கூடியது. அந்த மாதிரி தலைவி தலைவன் எப்பொழுது வருவானோ, என்று வருவானோ என்று அவன் நினைவை மனதில் எண்ணி இரக்கத்திற்குரியவர்களாக இருப்பாள். அவள் நிலையை இரக்கத்திற்குரியதாக இருப்பதனால இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். நெய்தல் இரங்கலும் இரங்கலும். பாலை பாருங்கள். அடுத்தது அது ஏற்கனவே ஒரு இடம் இல்லை, குறிஞ்சி முல்லையும் தெரிந்தது பாலை. இந்த பாலையில் வந்து தலைவி எத்தகைய ஒரு இதில் இருக்கிறாங்கன்னா, அவங்க பிழைப்பிற்காக ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்தை இடம்பெயர்ந்து செல்வார்கள். அப்பொழுது தலைவி வீட்டில் இருந்து கொண்டு அவன் பிரிவை எண்ணி வருந்தியிருப்பாள். அதுதான் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். அதாவது உணவுக்காக தொழிலுக்காக பிரிதல், அதனால் அது பிரிதல். இப்பொழுது பாருங்கள், மீண்டும் அந்த ஐந்தாவது வினா தான் சரியான விடை. இதில் குறிஞ்சி புணர்தல், முல்லை இருத்தல், அடுத்தது மருதம் ஊடல், நெய்தல் இரங்கல், பாலை பிரிதல். அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரும் வகையில் அமைந்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன். தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு என்னுடைய வாழ்த்துகள். மற்றும் ஒரு பதிவில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.